ஊழல் நடந்திருக்கிறதா இல்லையா என்பதை செந்தில் பாலாஜியிடம் கேட்டால் மிக தெளிவாக சொல்லுவார். நான் புதுசாக ஒரு குண்டை போட்டு போக போகிறேன். குண்டு இல்லை, உண்மைதான் அது. உங்களுக்கு பெரிய செய்தியும் அதுதான். எனக்கு இந்த அரசுக்கும் முதல்வருக்கும் மற்றவர்களுக்கும் தெரியாத விஷயம் புகழேந்திக்கு தெரிந்தது, தெரிய வந்தது. ஆல்ரெடி பாலாஜி என்கின்ற இன்னாள் அமைச்சர், அந்த ஊழலில் ஈடுபட்டவர் பாரதிய ஜனதா கட்சியிடம் சரணடைந்திருக்கிறார். தமிழக அரசு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரணடைந்ததால் தான் வெளியிலே வந்தார். இது தெரியாமல் இந்த அரசு இருக்குமே ஆனால் அதை அவர்கள் தான் அனுபவிப்பார்கள்.
ஜாமீன் கொடுத்து தானே சார் அவர் வெளியே வந்திருப்பார்.
அதுக்கு முன்னாடியே சரண்டர் ஆயிட்டார், அதனால தான் ஜாமீனே கிடைச்சது.
திமுகவுடைய பல கொள்கைகளை ஆதரிச்சு பேசுறீங்க, முதலமைச்சர் புகழ்ந்து பேசுறீங்க.
எஸ் எஸ்
தேர்தலுக்கு முன்னாடி திமுக இணையதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குதா?
சார், நான் இணையிறதுனே என்னைக்கோ போய் இணைஞ்சிடுறேன் சார். நான் திராவிட ஐடியாலஜியில் வந்தவன். ஆகவே அதில் எந்த மாற்றம் கிடையாது. இப்போ மும்மொழி கொள்கை, நாடாளுமன்ற சீரமைப்புது, அது நிறையா சீட் இருக்குது, அதிகமான இடம் இருக்குன்னு மோடி சொன்னது தப்பு. ஆகவே தான் அதையெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதையெல்லாம் ஒத்து திமுக பின்னாடி தான் நிற்கிறோம், அதையெல்லாம் ஆதரிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் பல சங்கடங்களையும் இன்னல்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை அவர் ஆல்ரெடி பிஜேபிட்ட சரண்டர் ஆயிட்டார்.